இந்த அரையிறுதி மேட்ச்சில் நாங்கள் ஜெயிச்சிருக்கணும், எங்கள் தோல்விக்கு இதுதான் காரணம்னு தோல்விக்கு பிறகு வேதனையோட Rashid Khan பேசியிருக்காரு. ஸோ அரையிறுதியில் மோசமாக தோத்ததுக்கு பிறகு ஆப்கான் கேப்டன் Rashid Khan என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காரு, ஆப்கான் தோல்விக்கு இந்திய காரணமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நடந்து முடிஞ்ச ஆப்கான் விசஸ் சவுத் ஆப்பிரிக்கா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையான முதல் T20 அரையிறுதி மேட்சில் முதல்ல பேட்டிங் ஆடிய ஆப்கான் அணி 56 ரன்ல ஆல் அவுட் ஆனதுனால கிளம்பிறங்கிய சவுத் ஆப்பிரிக்கா அணி 8 ஓவரில் 60 ரன் அடித்து அபாரமாக ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இந்த மோசமான தோல்விக்கு பிறகு பேசிய ஆப்கான் கேப்டன் Rashid Khan, நிச்சயமாக ஒரு அணியாக எங்களுக்கு இந்த நாள் ஒரு சோகமான நாளாக அமைஞ்சிருக்கு. நாங்கள் இன்னும் சிறப்பாக விளையாண்டுருக்கணும். இந்த சூழலை நாங்கள் நன்றாக யூஸ் பண்ணலை. இந்த சூழல் நாங்கள் சிறப்பாக விளையாட உதவலை. T20 கிரிக்கெட்டை பொறுத்தளவில் நல்ல சூழல், நல்ல பீச் வெற்றிக்கு தேவைப்படுது. இது ரெண்டுமே எங்களுக்கு சாதகமாக இந்த மேட்சில் இல்லை. தென்னாப்பிரிக்கா அணி சிறப்பாக பந்து வீசினாங்க. ஸோ அதனால தான் அவங்க எங்களை அபாரமாக வீழ்த்திருக்காங்க. இந்த T20 உலகக்கோப்பையை பொறுத்தளவில் எங்களுடைய வேகப்பந்து வீச்சாளர்கள் சிறப்பாக செயல்பட்டாங்க. மேலும் எங்கள் அணியை சேர்ந்த தொடக்க ஆட்டக்காரர் முகமதுல்லா குர்பாஜி இந்த தொடர்லேயே சூப்பராக விளையாண்டுட்டு இருந்தார். ஆனால் கடைசியில் காயம் காரணமாக அவராட்டி ஒழுங்காக விளையாட முடியாமல் போச்சு. அதுவும் எங்கள் தோல்விக்கு காரணம். பவர் பிளேயில் எங்கள் அணியை சேர்ந்த அனுபவம் வாய்ந்த வீரர் நபி சிறப்பாக பந்து வீசினால தான் நாங்கள் இந்த உலகக்கோப்பையில் ஒரு சிறந்த அணியாகவே காணப்பட்டோம். ஏன்னா அவர் பவர் பிளேயில் பந்து வீசினனால தான் நானும் நூறும் வந்து அதுக்கப்புறம் பந்து வீசினோம். இந்த T20 உலகக்கோப்பையை பொறுத்தவரை எங்களுக்கு அரையிறுதியில் தோத்த சோகம் இருந்தாலும் இது ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு உலகக்கோப்பை தான். ஏன்னா முதல் முதல்ல நாங்கள் அரையிறுதிக்கு வந்திருக்கோம். இந்த உலகக்கோப்பையிலேயே நாங்கள் ரொம்பவே மகிழ்ச்சியாக விளையாண்டோம். எந்த ஒரு அணியையும் வீழ்த்தக்கூடிய ஒரு நிலைமைக்கு நாங்கள் இந்த உலகக்கோப்பையின் மூலம் வந்திருக்கோம். எங்களுக்கு அந்த திறமை இருக்குது, எங்களுக்கு அந்த மன உறுதி இந்த உலகக்கோப்பையினால் கிடைச்சிருக்கு. இதே ஒரு வைபோட இதற்கப்புறம் வரக்கூடிய தொடர்களையும் நாங்கள் எதிர்கொள்ளுவோம். இந்த உலகக்கோப்பையை எங்களுடைய மிடில் ஆர்டர் வீக்காக இருக்குது. கண்டிப்பாக அதை திருத்திக்கிட்டு நாங்கள் அடுத்து பெருசாக கம்பேக் ஆவோம்னு Rashid Khan தோல்விக்கு பிறகு வேதனையோட அவங்க அணி வீரர்கள் குறித்து வெளிப்படையாக பேசியிருக்காரு. ஸோ Rashid Khan சொல்கிற மாதிரி இந்த பிச், இந்த சூழ்நிலை ஆப்கானுக்கு இன்னைக்கு சாதகமாக அமையாதது ஆப்கான் தோல்விக்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. அதே போல் ஆப்கான் என்னுடைய மிடில் ஆர்டரு இந்த வேர்ல்டு கப்பில் சொற்பமாக தான் இருந்திருக்கு. ஸோ அதை திருத்திக்கிட்டு இதே போல் ஆப்கான் விளாண்டா அடுத்து வரக்கூடிய தொடர்களில் ஆப்கான் அணி கோப்பையை கூட வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த அரையிறுதி போட்டியில் அநீதி நடந்திருக்கிறதா இங்கிலாந்து வீரர் மைக்கேல் வாகன் சொல்லியிருக்காரு. ஸோ அரையிறுதி மேட்ச் கயால தான் நடந்திருக்கணும். ஆனால் இந்தியாவுக்கு சாதகமாக மைதானத்தை மாற்றி மற்ற அணிக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்குன்னு மைக்கேல் வாகன் சொல்லியிருக்காரு. இதனால் ஆப்கான் தோல்விக்கு இந்தியா மைதானத்தை மாற்றுனது தான் காரணம்னு ரசிகர்கள் கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் காரணம் இல்லை, எங்களுடைய பேட்டிங் சொற்பமாக இருந்ததுனால தான் நாங்கள் தோற்று போனோன்னு ஆப்கான் கேப்டனே சொல்லியிருக்காரு.